நண்பர்களே வந்து இப்ப என்ன செல்லையும் பார்த்தேன் ரொம்ப சங்கடமா இருக்கு ஏன்னா நம்ம அண்ணன் நகைச்சுவை நடிகர் அண்ணன் ரோபசங்கர் இறந்து போயிட்டாங்க ரொம்ப சங்கமா இருக்கு டாப் டூப்ல வந்து ஜிபி முத்தா வேணும்னு சொல்லி அவ்வளவு பாசமா அவ்வளவு இதா இருந்தாங்க ஏன்னா டாப்பு டூப் எங்களை வந்து செட்டுல வந்து ரோபசங்கர அவர் எலிமிஷன் போச்சுல வந்து இதுவரைக்கும் ஆச்சு எலிமிஷன் வந்து நாங்க வருத்தம் தான் போடுவோம் ஆனா ரோபோசங்கர எலிமிஷன் போச்சல மட்டும் எல்லாத்தையுமே சிரிக்க வச்சுட்டு இதுங்க அடுத்த நான் வயல்காடுல வருவோன்னு சொல்லி அண்ணன் ரொம்ப எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்திட்டு போனாங்க அண்ணன் இறந்துக்கிட்டே மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு ஏன்னா நான் அடுத்த வயல்டாடில் வரச்சுல அண்ணன் கூட சமையல் பண்ணுன்னு சொல்லி நான் ரொம்ப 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 ஆசைப்பட்டேன் ஏன்னா நானும் வந்து அப்போ சமையல் பண்ண பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன் அவரு ரொம்ப சங்கரம்னா ஜிபு முத சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க அண்ணன் இறந்து போயிட்டாங்க அது போக அவங்க குடும்பத்து இந்த இது இது இழப்பு வந்து அவங்க குடும்பத்துல மிகப்பெரிய இழப்பு ஏன்னா அந்த அக்கா வந்து அவங்க அண்ணன் கூடயே தான் வருவாங்க வாங்குவாங்க அவங்க ஆத்மா சாந்தி அடையாம எல்லாருமே நம்ம சாமி கும்பிடுவோம் அதுல அண்ணன் இறந்தது ரொம்ப சங்கடமா இருக்கு இந்த நகைச்சுவை நடிகர்கள் வந்து இப்படி ஒவ்வொரு ஆளா இறக்கச்சியில் வந்து நம்மளுக்கு ரொம்ப மனவெளியை கொடுக்கு ஒரு ஆத்ம சாந்தியடையே நம்ம ஆண்டுகளுக்கு முடியும்